இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான முறையில் ஆட்டு இறைச்சி செய்ய போகிறோம். நாட்டாடு நாட்டாடு சுத்தம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம். இஞ்சி, பூண்டு, மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம். தாளிப்புக்கு தேவையான பொருள் பட்டை, கிராம்பு, பூவு, சீரகம், சோம்பு, பிரியாணி இலை, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இறைச்சி மசாலா. நாட்டாடு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கிற போகிறோம். ஆடு, இஞ்சி, பூண்டு, மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், உப்பு, தாளிப்பு தாளிக்க தேவையான பொருள் எல்லாம் ஒன்றா கலந்துக்கிறோம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இறைச்சி மசாலா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். எண்ணெயும் இதிலே சேர்த்துக்கிறோம். எண்ணெய், உப்பு எல்லாமே ஒன்றா சேர்த்தாச்சு. ஓகே, இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் சமைக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். சூப்பரான சுவையான நாட்டாடு தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். மண்சட்டியில் செஞ்சதுனால நல்ல வாசனையாக இருக்குது. ரொம்ப சூடாக இருக்குது. ஆஹா, நாட்டாடு நல்லா வந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா சரியாக வராது.
இந்த மண் சட்டி வாசனை கமகமன்னு இருக்குது. செம்ம சூடாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். நாட்டாடுங்கிறதுனால சீக்கிரமாக வந்துருச்சு. சூடாக இருக்குது. ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நாட்டாடு இந்த மாதிரி மண் சட்டியில் செய்கிறது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு சிம்பிளான முறையில் செஞ்சோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வெள்ளைச்சோறை போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டோம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆஹா, சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்குன்னு போல இருக்குது.